வயது முதிர்ந்த மூதாட்டியை நடு ரோட்டில் பேரன் வீசிவிட்டு செல்ல உதவ வந்த நபரை பத்திரமாக போகுமாறு அக்கறையுடன் மூதாட்டி கூறிய சம்பவம் கலங்க வைத்துள்ளது. சேலம் வாழப்பாடி சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை புறவழிச்சாலையில் நள்ளிரவில் 80 வயது மதிக்கத்தக்க மூதாட்டியை சிலர் வாகனத்திலிருந்து சாலை ஓரம் வீசிவிட்டு சென்றதாக தெரிகின்றது. அந்த வழியே சென்ற வாழப்பாடியை சேர்ந்த சமூக ஆர்வலரான பார்த்திபன் உடனடியாக போலீசுக்கு தகவல் அளித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மூதாட்டியை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். விசாரணை நடத்தியதில் மூதாட்டியின் பெயர் ஷீலா என்பதும் அவர் கள்ளக்குறிச்சி நயினார்பாளையத்தை சேர்ந்தவர் என்பதும் கண்டறியப்பட்டது. மேலும் மூதாட்டிக்கு பாலுசாமி, தனசேகர் என்ற 2 மகன்கள் உள்ள நிலையில் அவரது பேரன் காரில் மூதாட்டியை ஏற்றி வந்து சாலை ஓரம் வீசி சென்றுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்ற பழமொழிக்கு ஏற்ப வயதான காலத்தில் பெற்ற தாயை கூட கவனிக்க முடியாத அளவு மனித மனம் அவ்வளவு மரத்து போய்விட்டதா என விரக்தியடைய வைக்கிறது இந்த சம்பவம். இருந்தபோதும் தன்னிடம் நலம் விசாரித்த சமூக ஆர்வலரிடம் பார்த்து பத்திரமா போ என்று தாய் பாசத்தோடு அந்த மூதாட்டி கூறியது கேட்போரை கலங்க வைக்கிறது.
உங்களுக்கு எத்தனை பசங்க, எத்தனை பொண்ணு?
ரெண்டு பசங்க.
ரெண்டு பசங்களா? பெரிய பையன் பேர் என்ன? சின்ன பையன் பேரு? தனசேகரா?
என்ன ஊருமா? நயனாபாளையமா? ஆ, உங்கள் பேர் என்னம்மா?
ஆமாங்க. என் பேர் சிவா.
சிவாவா?
சிவா.
யார் வந்து விட்டு போனா?
தேவை.
பேரனா? எதில் வந்து விட்டு போனா?
காது.
கார்லையா?
பத்திரமா போ.
நான் பத்திரமா போகிறதா? சரி, இல்லை உன்னை நான் கூட்டு போய் ஹாஸ்பிட்டல் விட்றேன். நீ அப்படியே தைரியமா இரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.